இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், நியூசிலாந்துக்கு எதிரான கடைசி T20 போட்டியில் இந்திய அணி கடுமையாக போராடி கடைசியில் 4 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்துள்ளது. இந்தியா நியூசிலாந்து இடையேயான கடைசி T20 போட்டி ஹாமில்டனில் நடந்து வந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய நியூசிலாந்து அணி தொடக்க ஜோடியான முன்ரோ செஃபர்ட்டின் அதிரடியான தொடக்கம் மற்றும் கோலின் டி கிராண்டிகோமின் அதிரடி ஆகியவற்றின் விளைவாக 212 ரன்கள் குவித்தது. 213 ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியின் தொடக்க வீரர் ஷிகர் தவான் வெறும் 5 ரன்களில் ஆட்டமிழக்க, அதன் பிறகு களத்திற்கு வந்த விஜய் சங்கர் அதிரடியாக ஆடினார். பொறுப்புடன் ஆடிய விஜய் சங்கர் அதே நேரத்தில் அடித்து ஆடவும் தவறவில்லை. 28 பந்துகளில் 5 பவுண்டரிகள் மற்றும் 2 சிக்சர்கள் என 43 ரன்கள் குவித்து சாண்ட்னரின் பந்தில் ஆட்டமிழந்தார். பின்னர் வந்த ரிஷப் பண்ட் வந்த வேகத்தில் சிக்சர் பவுண்டரிகளுமாக விளாசி ரன் ரேட்டை உயர்த்தினார். பின்னர் வந்த தினேஷ் கார்த்திக், குருணால் பாண்டியா ஜோடி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல கடைசி வரை போராடினர். இருப்பினும் இந்தியாவால் 20 ஓவர்களில் 208 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதன் மூலம் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 2-1 என்ற கணக்கில் நியூசிலாந்து கைப்பற்றியது. இந்திய அணியுடனான இந்த வெற்றி குறித்து நியூசிலாந்து அணியின் கேப்டன் கெயின் Williamson அவர்கள் பேசியதாவது: T20 போட்டிகளில் இது மிகச்சிறந்த போட்டி. இந்த போட்டியில் பெற்ற வெற்றி அற்புதமானது. முதல் போட்டியில் பெற்ற வெற்றி ஸ்பெஷலானது. இரண்டாவது போட்டியில் அடைந்த தோல்வியில் இருந்து சில பாடங்கள் கற்றோம். தவறுகளை சரி செய்து கொண்டதால் மட்டுமே இன்றைய போட்டியில் வெற்றி பெற முடிந்தது. அடுத்ததாக நடைபெறவுள்ள வங்காளதேச அணியுடனான தொடரிலும் இதே போன்று சிறப்பாக செயல்படுவோம் என்றார் அந்த அணியின் கேப்டனான Williamsen அவர்கள். மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி வந்து ஒரு சிறந்த அணி, அவங்கக்கிட்ட ஜெயிச்சது எங்களுக்கு ஒரு பெருமை தான் அப்படிங்கிற மாதிரியும் Williamsen அவர்கள் கடைசியாக சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் 15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் தொடரில் எங்கள் மண்ணில் நாங்கள் தோத்தது எங்களுக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்குது. அதை போக்கவே எங்களுக்கு இந்த T20 தொடர் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. மேலும் இதே போல் தோல்வி குறித்து இந்திய அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வெற்றியின் அருகில் வரை வந்து வெற்றியை தவறவிட்டது சற்று வேதனையாகத்தான் இருக்கிறது. 210 ரன்கள் என்பது T20 போட்டிகளில் சற்று கடினமானது தான். ஒரு நாள் தொடரில் சிறப்பாகவே விளையாடினோம். T20 தொடரை இழந்துள்ளதால் வீரர்கள் சற்று வேதனை அடைந்துள்ளனர். இந்த தோல்வியில் இருந்து சில பாடங்களை கற்றுள்ளோம். தவறுகளை சரி செய்து கொண்டு முன்னேற முயற்சிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ரோஹித் சர்மா அவர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தொடரை வந்து இந்திய அணி கைப்பற்றிருக்கு. அதே போல் T20 தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றியிருக்கு. ரெண்டுமே இந்தியா தான் கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்தது வேற அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த தொடர் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இப்போ இருக்க அணியை வச்சுட்டு உலகக்கோப்பைக்கு போனால் நம்மளால் வின் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அணியில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது ரசிகர்களாகிய உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.